அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உணவு தட்டில் பேக்கிங் பவுடர், முட்டை எதுவுமே சேர்க்காம ஒரு வித்தியாசமான பொருளை வச்சு சூப்பரான குக்கீஸ் தான் செய்ய போகிறோம். ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும், வெளியே கிறிஸ்பியாக இருக்கும். வரக்கூடிய ஹஜ் பெருநாக்கு இந்த மாதிரி புது மாதிரியாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை இம்ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் உங்களை ஃபஸ்ட்டு ரீச் பண்ணுதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நான் அன்சால்டட் பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் வச்சு ஒரு 150 கிராம்ஸ் எடுத்துக்கிறேன். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறது முக்கியம். இது கூட ஒரு 75 கிராம்ஸ், அதாவது 5 டேபிள் ஸ்பூன் பிடிக்கும். அதை சீனியை திரித்து உள்ளே சேர்த்துக்கிறேன். இதை எந்த பீட்டரோ விஸ்கோ எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணாமல் ஜஸ்ட் இந்த மாதிரி ஸ்பேச்சுலா இல்லாட்டி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பட்டரில் சீனி நல்லா மெல்ட் ஆகி இந்த மாதிரி ஃப்ளஃபி ஆகுற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது கூட ஒரு 150 கிராம் மைதாவை ஆட் பண்ணிக்கலாம். மெஷரிங் கப்பில் ஹாஃப் கப்பு இது பிடிக்கும். அப்புறம் இது கூடவே ஒரு 75 gram custard powder, vanilla custard powder தான் இதுக்கு ஆப்டாக இருக்கும். நீங்கள் எந்த கஸ்டர்ட் பவுடர் வேணாலும் எடுத்துக்கலாம். இதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது எந்த பீட்டரும் எந்த விஸ்குமே முன்ன நான் சொன்ன மாதிரி யூஸ் பண்ணிடாதீங்க. இதை இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு ரொம்பவுமே அழுத்தமாக பிணையாமல் மெது மெதுவாக ஒன்று சேர கலந்து விட்டுக்கோங்க. எந்த ஒரு குக்கி டோவுமே நம்ம கைகளால் நல்லா பிணைஞ்சு எடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி மாவை பிச்சோன்னா இழுத்துக்கிட்டு வராமல் டக்குன்னு அப்படி பிரேக் ஆகணும். இதுதான் இதோடைய சரியான பதம். பிஸ்கெட் மாவுகளை பொறுத்தவரையும் அதை பீட்டரால் யூஸ் பண்ணிட்டோம்னா அது கொடகொடப்பாக அதோடைய கன்சிஸ்டன்சியே மாற்றிடும். ஸோ நீங்கள் ஒரு ஸ்பேச்சுலா இல்லைன்னா ஸ்பூன் வச்சு இந்த பதத்துக்கு நல்லாவே பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ ஓவனில் தான் பேக் பண்ண போகிறோம். ஓவனை 180 ஃபேரன் ஹீட்டுக்கு மேராடு கீராடையும் ஹீட் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன். இப்போது கேஸ்டர் சுகர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரேயில் நீங்கள் பட்டர் சீட் இருந்தாலும் போட்டுக்கோங்க. என்னட்டா இன்றைக்கி பட்டர் சீட் இல்லை, அதனால நான் நார்மலாக அதிலேயே தான் வைக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம குக்கி டோவை எடுத்து ரவுண்ட்ஸ் பால்ஸாக உருட்டி அந்த சுகரில் கோட் கொடுத்து அந்த ட்ரேயில் வச்சுக்கலாம். ஒவ்வொரு பால்ஸையும் நீங்கள் இடைவெளி விட்டு விட்டு வச்சுக்கோங்க. அது எதுக்குங்கிறத நான் அந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போது இதுக்கு நம்ம ஒரு சூப்பரான டிசைன் கொடுக்க போகிறோம். அதுக்கு இந்த ஃபோர்க்கு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்படி இந்த முள்ளு கரண்டியை வச்சு ஸ்மூத்தாக ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா அழகான ஒரு குக்கியாக அது வந்து ஃபார்ம் ஆகிடும். எவ்வளோ அழகாக நம்ம ஈஸியாக சிம்பிளாக ஒரு டிசைன் பண்ணிட்டோன்னு பாருங்கள்.
ரொம்பவுமே அழுத்தம் கொடுத்துடாம லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அழகாக இந்த மாதிரி இடைவெளி இடைவெளி விட்டு விட்டு எல்லாமே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ ஓவனில் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். 180யில் நம்ம பிஸ்கெட்டுக்கு எப்போவுமே 160 ஆர் 180 உங்கள் உங்கள் ஓடிஜியை பொறுத்து வச்சுக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ் பேக் பண்ணால் போதும். மிடில் ட்ரேயை வச்சுக்கோங்க. இப்போது ஓவன் இல்லாதவங்க கேஸ் ஸ்டவ்லையும் எப்படி செய்யலாங்கிறதையும் ஈஸியான மெத்தடில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஃபோர்க்கில் எந்த இடத்துலேருந்து கொடுத்தா டிசைன் ஈஸியாக வருங்கிறத பாருங்கள். இப்படி அந்த எட்ஜஸை வச்சு தான் நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி இந்த மிடில் போர்ஷனை வச்சு பண்ணோன்னா டிசைன் வந்து அழகாக வராது, ஒரு மாதிரி ப்ளைனாக போயிடும். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெளிவாக தெரியும் எப்படி இருக்குது இந்த டிசைன்னு பாருங்கள். ஸோ நீங்கள் ஃபோர்க் வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மாதிரி எட்ஜை வச்சு அழகாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. போய் இதை எப்படி கேஸ் ஸ்டவ்வில் செய்கிறதுன்னு பார்த்துருவோம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கல் உப்பு கொஞ்சமாக அது உள்ளக்க கொட்டிக்கலாம். அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டை வச்சு இதை ஒரு 2 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இது நல்லா இப்படி சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குக்கியை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கவர் பண்ணி ஒரு 15 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் எரிச்சுக்கோங்க. இதுலேயுமே சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்மளுடைய பிஸ்கெட் ஓவன்லேயே நல்லாவே பேக் ஆகிடுச்சு. எப்படி சூப்பரான கஸ்டர்ட் குக்கீஸ் நமக்கு ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். 15 நிமிஷம் கழித்து அடுப்பில் வச்சதுமே ரெடியாக இருந்துச்சு. பட் ரெண்டுமே ஒரே குக்கி டோ தான். அதோடைய கலரும் இதோடைய கலரும் கொஞ்சம் வித்தியாசப்பட்டுச்சு. ஆனால் பரவாயில்லை, ஓவன் இல்லாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு 80% இதுலேயுமே நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடிஞ்சிச்சு. இப்போது ஓவனில் உள்ளது எதனால் நான் இடைவெளி விட்டு வைக்க சொன்னேங்கிறத பார்த்துருவோம். எந்த ஒரு பட்டர் குக்கியுமே அது ஹீட் ஆகும்போது மாவு விரிஞ்சு வரும். இதுக்காக தான் கேப் விட்டு வைக்க சொல்லியிருந்தேன். இப்படி பண்ணும்போது நமக்கு எடுக்கும்போது ஈஸியாக வரும். நான் பட்டர் சீட் போடாமையே எனக்கு எவ்வளோ அழகாக குக்கீஸ் ரெடியாக இருக்குதுன்னு பாருங்கள். இது ரொம்பவுமே கிறிஸ்பியாக இருக்கும், வெளியே உள்ளக்க ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். நம்ம ஒரு பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்காம ரொம்பவுமே ஒரு ஸ்மூத்தான சூப்பரான டேஸ்ட் வைஸாக அல்டிமேட்டாக இருக்கிற கஸ்டர்ட் குக்கீஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்ல கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி நம்ம கஸ்டர்ட் குக்கீஸ் இன்னைக்கு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற என்னோட தோழிகள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.